இழப்பு ரெண்டு வகை இருக்கிறது பெருமக்களே ஒன்னு கிடைக்காமையே இருக்கிறது அதுவும் இழப்பு தான் கிடைச்சி அனுபவிச்சு அதன் மூலமாக பல விஷயங்களை நம்ம சாதிச்சு திடீர்னு இருந்து அது புடுங்கப்பட்டுருச்சுன்னா அது ஒரு இழப்பு கிடைக்காமலே இருந்து அது நம் கைக்கு வந்து சேராமலேயே இருந்து நம் அதை இழந்திருக்கிற பொழுது பெருசா அதனுடைய வழியும் வேதனையும் தெரியாது ஆனா கிடைச்சி அனுபவிச்சு அதன் மூலமா பல பழங்களை பெற்றதற்கு பிறகு இழக்கிற பொழுது அதன் வேதனையும் வழியும் அனுபவிச்சு எல்லாம் சந்தோஷமா உச்சத்துக்கு போய் திடீர்னு கீழ் நடத்திருக்கின்றது அதன் வேதனையும் வழியும் ரொம்ப அந்த மாதிரி பார்வை இல்லாமல் பிறப்பது வேறு பார்வை இருந்து ஒரு காலகட்டத்தில் திடீர் என்று இந்த பார்வை பதி போனால் சொல்றாங்க இந்த பார்வை உங்களுக்கு இழப்பு ஏற்படும் போல் தெரிகிறது என்ன செய்வீங்க அப்படி ஏற்பட்டான் அதற்கு செய்து அறுக்குமரது யார் இந்த பார்வைக்கு ஒளியை தந்தவன் அவன் கண்ணு மட்டும்தான் ஏன் கொடுது இந்த கண்ணில் ஒளியை கொடுத்தவன் அவன் அல்ல கொடுத்தவன் பிடுங்கிக் கொண்டால் அவன்காக நான் பொறுமையாக இருப்பேன் ஒளி போய்விட்டது என்பதற்காகவே நான் அங்கலாய்ந்து கொண்டிருக்க மாட்டேன் புலம்பிக் கொண்டிருக்க மாட்டேன் நான் அவனிடத்தில் இதற்கான கூலியை ஆதரவு கண்ணிலே கொடுத்த ஒளியை நீனே எடுத்துக்கொண்டாள் இதற்குரிய கூலியை நீனே தா என்று நான் ஆதரவன் ரசூல்ல சிரிச்சுக்கிட்டே போயிட்டான் ஒண்ணுமே சொல்லல வரலாற்றிலே வருகிறது நாயகம் சொன்னதை போன்றே அவருக்கு கண்ணின் ஒளி பார்வை மங்கி போனது மொத்தமாக கண் பார்வை அவர் போய்விட்டது அவர் சொன்னதை போன்றே செய்தார் நாமும் நிறைய பேர் சொல்லுவோம் ஆனா கஷ்டத்துல சிரமத்துல தான் மனுஷனுடைய உண்மை தன்மை வெளி உண்மையான குணம் வெளிப்படும் உண்மையான அவருடைய தன்மைகள் எல்லாம் வெளிப்படும் அப்போ ஒருத்தர் எப்படி இருக்கிறாரோ அந்த நிலையை பார்த்து தான் அல்லாஹ் தன்னோடு நெருக்குவதற்குரிய வழிகளையும் அதனுடைய வாசல்களையும் வேகமாக திறந்து விடுகிறார் நல்லா இருக்கும் போது என்ன தெரியாது எல்லாம் பேசுவோம் ஏதாவது கஷ்டமும் சிரமமும் சூடுகிற பொழுதுதான் நம்முடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது என்பதை அல்லாஹ் உரசி பார்ப்பான் அந்த மாதிரி அவருக்கு பார்வை போச்சு அவர் சொன்ன மாதிரியே செஞ்சார் பொறுமையா இருந்தார் அல்லாஹ் விடத்திலே கூடி எதிர்பார்த்தார் வரலாற்றிலே விருகிறது போன பார்வை அல்லாஹ் திருப்பி கொடுத்தான் கண்ணின் மொத்த பார்வையும் போய்விட்டது நாயக திடத்தில் சொன்னதைப் போன்றே அவர் பொறுமையாகவும் அல்லாஹ்விடத்திலே ஏற்பட்ட இந்த இழப்புக்கு கூலியையும் கேட்டார் அல்லாஹ் பார்வையை திருப்பி கொடுத்தா மட்டும் செய்தி இல்லை ஜெய்துபுன அர்க்கம் ரதி அல்லாஹுடைய வரலாற்றில் எழுதுறாங்க அதுக்கு பின்னாடி அவங்களே சொல்றாங்க எனக்கு முன்னாடி இருந்த பார்வை விட இப்போ ரொம்ப தெளிவா இருக்குது கிட்டத்தட்ட அதற்கு பிறகு பல ஆண்டுகள் அவர்கள் வாழ்ந்தார்கள் நல்ல தெளிந்த பார்வை வயது முது மூப்பின் காரணமாக பார்வையிலே மங்கல் ஏற்படும் சில சில பல இடங்கள்கள் ஏற்படும் பார்வையிலே ஆனால் அவர்களின் கடைசி நிலை வரை பார்வையில் எந்த கோளாறும் ஏற்படவில்லை எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால் வாழ்க்கையிலே சில இழப்புகள் ஏற்படுகிற பொழுது அல்லாவிற்காகவே நாம் பொருந்தி கொண்டால் அதற்குரிய கூலியை உலகத்திலேயே அல்லா தருவான் ரெட்டிப்பாக மறுமையில தருவான் அது வேற விஷயம் உலகத்திலேயே அவனுடைய கூலியை அனுபவிக்கலாம் கரீம்ஸ் பிரியாணி பாரடைஸ் அத்லிபட்டி அண்ட் கேட்ரிங் சர்வீசஸ் கோடம்பாக்கத்தின் அரிசுவை அடையாளம் நாயகம் சல்லா அலி செல்லம் அவருடைய சஹாபாக்கல்ல முக்கியமான ஒரு சஹாபி அபு சலமார் அதிகம் ஒரு பிரபலமான சஹாபியின் கூட இவர்கள் இவங்களுடைய மனைவி உம்முசலமா ரெண்டு பேரும் அதாவது லைஃப் பார்ட்னர்னா எப்படி இருக்கணும் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா எப்படி இருக்கணும்ன்றதுக்கு ஆகச்சிறந்த உதாரணம் இந்த தம்பதிகள் அபு சலமா உம்மு சலமா ஊர் ஊர் மெச்சிக்கொள்ளும் அளவிற்கு உண்டான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் ரொம்ப அந்நியம் அவ்வளவு பிரியம் அவ்வளவு பாசம் நாலு பிள்ளைங்க அடுத்தடுத்து ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க மக்காவிலிருந்து குடும்பத்துடன் மதினாவுக்கு ஹிஜிர செய்து வந்தவர்களிலே முக்கியமானவங்க அதுல எக்கச்சக்கமான இடர்கள் ஏற்பட்டது எல்லாத்தையும் நமக்கு விரும்பிய மாதிரியான நாயகத்தோடு அமர்ந்து இங்கே ராகத்தாக நல்லமல் செய்யலாம் என்ற எதிர்பார்ப்பில் வந்தவர்களுக்கு ரொம்ப நாள் நீடிக்கவில்லை ரெண்டே வருஷம் உகது யுத்தம் நடக்கிற சமயத்திலே ஏற்பட்ட காயம் அபூ சலமா அந்த காயம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி பொக்கலமாக வெடித்து அவரை மரணத்தின் கிடப்பிலே கொண்டு தள்ளிவிட்டது மரண படுக்கையிலே படுத்து கிடக்கிறார் சல்லல்லா அலிசல்ல வந்தாங்க வந்து பார்த்து அவருடைய நிலையை கண்டு நாயகம் சல்லா அலி செல்ல மன்னவர்கள் கண்ணீர் விட்டு அழுதார்கள் நாயகம் இருக்கிற பொழுதே அவருடைய ரூகம் பிரிந்தது கண் அப்படியே திறந்து திறந்திருக்கிறது சல்லாசன் தன்னுடைய உபாரக்கான கரத்தால் திறந்திருந்த கண்ணை மூடி விட்டார்கள் ஒருத்தர் இறந்துட்டார்னா பக்கத்தில் இருக்கவங்க செய்ய வேண்டிய மொதல் வேலை நபிகள் நாயகம் சல்லாசன் சொன்னார்கள் இறந்து விட்டால் இறக்கக்கூடியவர் தன்னிடத்திலிருந்து ரூகை கைப்பற்றி செல்லக்கூடிய மலக்கு போகக்கூடிய பாதையவே பார்த்து கொண்டிருப்பார் அந்த பார்வை நிலை நிற்கும் நீங்க அந்த கண்ணை மூடி விடுங்க நாங்க செல்லாசு மூடி விட்டார்கள் மூடி விட்டுட்டு பெருமானா செல்லாசு அவருக்கான துவா செஞ்சாங்க இங்க விஷயம் என்னன்னா உம்மு சலமாரதி அல்லாஹனுடைய வாழ்க்கையிலே நடந்த இந்த நிகழ்வு தான் நமக்கான பாடம் ஊரை விட்டு வந்தாச்சு அவங்கள ஆதரிக்க அரவணிக்க மதினால பெரிய நபர்கள் ஆள் இல்லை சொந்தங்கள்லாம் கிடையாது ஒரு புல்லை இல்ல நாலு புள்ள தன் அன்புக்கு இலக்கணமான கணவர் தன் இதயத்திற்கு நெருக்கமான கணவரை இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டது இவ்வளவு தூரம் சிரமப்பட்டது நம்ம வந்து வாழலாம் நம்ம விரும்பிய மாதிரி வாழலான்றதுக்கான தானே அந்த நினைப்புல இருந்தவங்களுக்கு இப்படி ஒரு இழப்பு அந்த அம்மா சொல்ற ஹதீஸ் வந்திருக்கிறது என்னைக்கோ சொன்ன ஒரு ஹதீஸ் தன் கணவன் மூலமாக மனைவிக்கு சொல்லப்பட்டது எத்தனையோ கணவன்மார்கள் நாம் நல்ல விஷயத்தை கேட்க வருகிறோம் இது வாங்கியது இந்த காதில் வாங்கி வெளியே போகிற பொழுது அந்த காதில் விட்டு விட்டு போவதற்கல்ல வாங்கியதை கொண்டு போய் வீட்டிலே தன் துணை இடத்திலே சேர்க்க வேண்டும் அதற்கு அபு சலமா ரதி அல்லாஹு அணுகு அவர்கள் தன் மனைவிக்கு சொல்லி தந்திருந்தார்கள் ஒரு என்ன ரசுல்லா சொன்ன ஒரு செய்தி மாமின் முஸ்லிமின் துசி உஹு ஒரு முஸ்லிமுக்கு ஏதோ ஒரு சோதனை ஏதோ ஒரு இழப்பு ஏற்படுகிறது அந்த நேரத்திலே அந்த முஸ்லீம் என்ன சொல்கிறார் மீண்டும் போகக்கூடியவர்கள் என்று சொல்லிவிட்டு எனக்கு இந்த சோதனை ஏற்பட்டு விட்டது நான் இப்படி ஒரு இழப்பை சந்தித்திருக்கிறேன் இதற்கு நீந்தான் கூலி தர வேண்டும் கூலி தந்தால் மட்டும் பத்தாது எதை நான் இழந்தேனோ அதை விட சிறப்பான எனக்கு தந்துடும் அதை விட சிறப்பாக எனக்கு நீ கொடுத்து விட வேண்டும் இழந்ததை விட சிறந்ததை தர வேண்டும் அப்படின்னு ரசூல்லா சொல்லி கொடுத்து சொன்னாங்க இதை யார் ஒருத்தர் கஷ்ட காலத்தில் சொல்லுவாரோ யார் ஒருவர் சோதனை மிகுந்த காலத்திலே சொல்லுவாரோ யார் ஒருவர் தன் வாழ்க்கையிலே ஏதோ ஒன்றை இழந்தது அது பொருள் இழப்பாகட்டும் உயிரிழப்பாகட்டும் அல்லது வேறு ஏதாவது இழப்புகளாகட்டும் அந்த நேரத்தில் சொன்னால் இல்லா ஆஜரஹு அல்ல அவர் இழந்ததுக்கு கூலியையும் கொடுத்துருவான் அவர் என்னத்தை இழந்தாரோ அதை திருப்பி அல்லாஹ் அதை விட ஹைரா கொடுப்பான் சிறந்ததை கொடுப்பான் இந்த ஹதீசு தன் கணவன் சொன்னது ஞாபகம் வருது இப்போ கணவன் அந்த நாள்ல ஞாபகம் வருது அந்த அம்மா சொல்லிட்டு சொன்னாங்க ஐயுல் முஸ்லிம் நபி சலமா முஸ்லிம்கள் யாரு என் வீட்டுக்காரர் அபு சலமா மாதிரி இருப்பார் அவரை விட சிறப்பானவர் யாரு என் வீட்டுக்கார எனக்கு அவ்வளவு நெருக்கமானவர் ஆனா ரசூல்லா சொல்றாங்க நீங்க சொல்லுங்க அல்லாஹ் ஹைரை தருவான் என்று இறந்ததை விட சிறந்தது தருவான் ரசூல்லா சொல்லி கொடுத்துருக்காங்க எனவே நான் சொல்லுகிறேன் இன்னால் இல்லாக இன்னாய் ராஜோன் சொன்னாங்க பொறுமையா இருந்தாங்க வரலாற்றில் எழுதுகிறார்கள் அல்லாஹ் உலகத்தில் வேற எந்த பெண்ணுக்கும் கொடுக்காத கைரை அல்லா உம்முசலமா கொடுத்தான் ரதி அல்லாஹு தலானா யார கணவனா கொடுத்தான் தெரியுமா அல்லாஹ் முகமது நபி சல்லா அலி சல்லம் கொடுத்தார் உம்மு உம்முசலமா ரதி அல்லாஹு தலானா இந்த துவாவை ஓதினார்கள் தனக்கு ஏற்பட்ட இழப்பில் சிரமத்தில் காத்தார்கள் நாயகத்தையே கணவராக கொண்டு வந்து நீ காட்டுவதற்கு சொல்லுகிறேன் இழப்புகளை அல்லாவிற்காகவே ஏற்றுக்கொண்டு பொறுமை காத்து நன்மையை ஆதரவைத்தால் அல்லா அதற்கு கூடிய உலகத்திலும் தருவான் நாளை ஆகிரத்திலும் சிறப்பாக தருவான் அதீசிலே வந்திருக்கிறது ஒரு மனிதனுக்கு ஒரு குழந்தை பிறந்தது ரொம்ப நாள் தவமிருந்து ரொம்ப நாள் ஆசைப்பட்டு தனக்கு ஒரு வாரிசு வேண்டும் என்ற ஏக்கத்தோடு இருந்த சமயத்திலே அவருக்கு ஒரு வாரிசை கொடுத்தான் ஆனால் கொடுத்த அவனே அந்த எடுக்கவும் செய்து விட்டான் செய்து விட்டான் கொடுத்தவனுக்கு உரிமை இருக்கிறது எடுப்பதற்கு அதிலே தலையிடுவதற்கு நமக்கு என்ன உரிமை இதுதான் அடியார்களின் பார்வையாக இருக்க வேண்டும் கொடுத்தவன் எடுத்து விட்டான் இப்ப அல்லாஹு அந்த ரூஹ கைப்பற்றிருந்த குழந்தையை கொண்டு வர்றாங்கல்ல மலக்குகள் அவர்களிடத்தில் அல்லாஹ் கேட்பான் ஹதீசே வந்து இருக்கிறது அகபல் தும் அகபல் தும் வலத அப்தி என் அடியானின் பிள்ளையை நீங்கள் கைப்பற்றி விட்டீர்களா அந்த பிள்ளையை நீங்க கொண்டு அல்லாவுக்கு தெரியும் தெரிஞ்சுட்டே கேட்கிறான் ஆமாயா அல்லா அகபல் தும் சமரத்தி என் அடியானின் இதய கனியவா பறித்து வந்து விட்டீர்கள் எல்லா பிள்ளைங்களும் தகப்பனாருக்கு இதய கனிதானே பெத்தவங்களுக்கு பிள்ளைங்க இதய தான் அது எவ்வளவு பெரிய பிள்ளையானாலும் ஆனாலும் சரிதான் பிள்ளையை எல்லா எல்லா காலத்திலும் பிள்ளையாகத்தான் பார்ப்பார்கள் இல்லையா மலக்கல் சொல்லுவாங்க ஆமையாவா அந்த அடியாணியினுடைய இதயக்கணியை தான் பறித்து விட்டோம் சரி என் அடியான் என்ன சொன்னான் அந்த நேரத்தில் பிள்ளையை இழந்து உச்சகட்டமான சோகத்தில் ரொம்ப நாள் எதிர்பார்த்தது கிடைத்தது என்ற ஆனந்த மிகுதியிலே இருந்த நேரத்தில் ஏற்பட்ட இழப்பு இது என்ன சொன்னாவே

நிறைய பேர் வீடு கட்டி ஒவ்வொரு வீட்டுக்கும் பேர் வைப்பாங்க பைத்துல் ஹம்த் பைத்துல் ஹெத்மா ஒவ்வொரு பேர் அல்லாஹ் இந்த அடியாணுக்கு சொர்க்கத்தில் தரக்கூடிய வீட்டுக்கு பேர் பைத்துல் ஹம்த் புல புகழுக்குரிய வீடு இந்த வீட்டு அல்லாஹ் ஏந்துடுறான் இப்படிப்பட்ட அந்தஸ்தை ஏன் மனக்க இடத்திலே சொல்லி காண்பிக்கிறான் என்றால் அவனுக்கு ஏற்பட்ட இழப்பின் சமயத்திலே அவன் எதிர்கொண்ட விதம் அல்லாஹ்விடத்திலே அவன் நாடிய அந்த நன்மையின் எதிர்பார்ப்பு அல்லாஹ் கொடுத்ததை ஏற்றுக்கொள்ள வேண்டும் எடுத்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் பெற்றாலும் சந்தோஷம் இழந்தாலும் சந்தோஷம் பெறுவதற்கு ஒன்றும் இல்லை இழப்பதற்கு ஒன்றும் இல்லை என்ற மனோநிலையிலே இறைவனை நாடி எப்பொழுது ஒருவர் மாறிவிட்டாரோ அவர் இறை நேச பாதையிலே அடியெடுத்து வைத்து விட்டார் என்று அழைத்தார் பண்புக்குரிய சோதர்களே இந்த அற்புதமான வாழ்வின் தத்துவத்தை தான் மேராஜ் நமக்கு சொல்லி தருகிறது சல்லல்லா அலி சொல்லமன் அவர்கள் இழந்தார்கள் பெரும் இழப்புதான் பேரிழப்பு தான் இழந்தார்கள் சாதாரண பெண்மணியா அந்த தாயார் தன்னை மட்டுமல்ல தன்னிடத்தில் இருந்த திரண்ட செல்வத்தையும் கொடுத்தார்கள் வயதின் மூப்பிலே வயோதிகத்தின் உச்சத்தில் இருக்கிற சமயத்திலும் கூட கணவனுக்கு ஆக்கக்கூடிய கொஞ்சத்தையும் கூட விட்டு வைக்கவில்லை இன்னைக்கு போய் நீங்க மக்கால பார்த்தாலும் ஜபல நூரை இப்படித்தான் பார்க்க வேண்டும் அண்ணாந்து பார்க்க வேண்டும் ஹிரா குகை என்று சொல்கிறோமே அந்த குகையில் நியாயம் செல்லே செல்ல அவர்கள் தனித்து தவம் இருந்த பொழுது நுபவத்தை எதிர்பார்த்து அங்கே தனித்து தியானத்தில் இருந்த சமயத்திலே இரவு பகல் என்று பாராமல் நாயகத்திற்கு தலையிலே செம்மாடு கட்டி கொண்டு உணவையும் அவர்களுக்கு தேவையான பொருட்களையும் அவ்வளவு உச்சத்தில் ஏறி சென்றல்லாம் கொடுத்த பெண்மணி அதற்கு கதிஜா அம்மா ஈடு இணை உண்டா நாயகம் மவுத்தாகும் வரை அதை மறக்கவே இல்லையே அதற்கு பிறகு எத்தனை பெண்கள் நாயகத்தின் வாழ்க்கையிலே வந்தாலும் கூட கதிஜா அம்மாவின் நினைவு அவங்களுடைய உள்ளத்தை விட்டு போகவே இல்லை கதிஜாமாவின் நினைவு போகவே இல்லை வீட்டில் என்ன உணவு செய்தாலும் பெருமானா சல்லா ஹீசெல்லும் கதிஜா பிராத்திய தோழிகள் அங்கே இருந்தால் கொஞ்சத்தை கொடுத்துனு போங்களாம் கதிஜாமுடைய தோழி எல்லாம் இருக்காங்க போகட்டும் சொல்லி அவர்களின் நினைவழிகளிலே பெருமானா சல்லா செல் கடைசி விலை வாழ்ந்திருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு பெரிய அர்த்தமுள்ள வாழ்க்கை அது அந்த அர்த்தமுள்ள வாழ்க்கைக்கு சொந்தக்கார பெண்மணி இழந்த நேரத்திலே எவ்வளவு பெரிய சோகம் இருக்கும் அது தனக்கு மார்க்கத்தை எடுத்து வைக்க ஊன்றுகோலாக உறுதுணையாக இருந்த அபு தாலிபின் மரணம் இப்படி இழப்புகளை அல்லாவிற்காக வேண்டி ஏற்றுக்கொண்டார்கள் இழப்பு தான் இருந்தாலும் என்ன செய்வது இன்னைக்கு அவர் என்றால் நாளைக்கு நான் இதுதான் அதை ஏற்றுக்கொண்டார்கள் அல்லா கூலியாக பன்மடங்காக ரெட்டிப்பாக கொடுக்க விரும்பினான் நாயகம் சல்லல்லா அலி செல்ல மன்னவர்களை தன்னளவிலே அழைத்தான் அழைத்து கூப்பிட்டான் அவர்களுக்கு அன்பளிப்புகளை கொடுத்தான் அவர்களின் சமூகத்திற்கு அன்பளிப்புகளை கொடுத்தான் நபியோடு நேருக்கு நேரென்று பேசி மனமகிழ் தான் அல்லாஹுவின் தூதரை நேரில் கண்டு அல்லாஹ் ஆனந்தப்பட்டான் தன் அத்தாச்சிகளை எல்லாம் காண்பித்துக் கொடுத்தான் வீட்டுக்கு விருந்தாளி வர்றாரு வச்சுக்கோங்க நம்ம வீட்டில் என்னெல்லாம் செஞ்சிருக்கோமோ எல்லாத்தையும் கொண்டு காமிப்போம் இது வந்து நான் என்னுடைய என்னுடைய பணிக்காகவே வைத்திருக்கக்கூடிய அறை நான் இந்தந்த மாதிரி புத்தகங்கள்லாம் வச்சுருக்கேன் வச்சிருக்கேன் இதெல்லாம் படிப்பேன் இந்தந்த மாதிரியான பொருட்கள் நான் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் இது நான் அங்க டூருக்கு போகும்போது வாங்கினது இது நான் இங்க டூருக்கு போகும்போது வாங்கினது இந்த ஓவியம் இருக்க இதை நான் அங்கே என்று எல்லாத்தையும் காமிச்சு கொடுப்போம் இல்லையா அது எது மகிழ்ச்சியின் வெளிப்பாடு தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பொருளை காண்பிக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல வந்திருக்கக்கூடிய விருந்தாளிக்கு இதையெல்லாம் காட்டி அதுலே ஒரு ஆனந்தம் அப்படி நாயகத்தை அழைத்து அல்லாஹ் எல்லா காட்சிகளையும் கொடுக்கிறான் சொர்க்க சொர்க்கத்தினுடைய அனைத்து காட்சிகளையும் காட்டி தருகிறான் அது கொண்டு அல்லாஹ் பேரானந்தம் அடைகிறான் இப்படிப்பட்ட உன்னதமான நிகழ்ச்சியை நடந்த நாள் தான் புனிதமிகு பரா புனிதமிகு மேராஜ் இரவு என்று சொல்லக்கூடிய ரஜபு மாதத்தினுடைய இருபத்தி ஏழாம் நாள் இரவு இந்த இரவிலே பல்வேறு படிப்பினைகளும் இருக்கிறது முதல் விஷயமாய் நம் வாழ்க்கைக்கு தேவையானதாய் இந்த ஜும்மாவிலிருந்து நாம் பெற்ற விஷயம் நாம் இழந்ததை அல்லாஹிற்காக வேண்டி பொறுத்து கொண்டால் நமக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளிலே அல்லாஹிற்காக வேண்டி நாம் ஏற்றுக்கொண்டு அதை நாம் உள்வாங்கிக் கொள்வோமே ஆனால் அதற்குரிய மிகச்சிறந்த பகரத்தை தருவான் நாளை ஆக்கிரத்திலே பன்மடங்கான கூலிகளை தருவான் என்பதை நாம் இதிலிருந்து புரிந்து கொள்கிறோம் வல்ல ரஹ்மான் அல்லா அப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக மேராஜினுடைய இன்ன பிற படிப்பினைகளை குறித்தும் பாடங்களை குறித்தும் இன்ஷா நாளைய தினம் நம்முடைய பள்ளியிலே மேராஜினுடைய சிறப்பு அமல்கள் நடைபெற இருக்கிறது மகரீப் தொழுகையை தொடர்ந்து நாளை மாலை மகரீர் தொழுகையை தொடர்ந்து மேராஜனுடைய சிறப்பு அமல்கள் சிறப்பு பயான் விக்ரு மஜ்லிஸ் சிறப்பு துவா என்று அனைத்தும் நடைபெறும் ஜமாத்தார்கள் சகோதரர்கள் முழுமையாக அதிலே பங்கெடுத்து இறை அருளை பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் அன்புடன் அழைக்கிறோம் பெண்களுக்கும் மேல்தலத்திலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது அனைவரும் வாருங்கள் இறையருளை அருளை பெற்றுக்கொள்வோம் வல்ல ரஹ்மான் தோஃவானாக வாக்ருதாவா அன்மது இல்லா ரபில அஸ்லாம் வரமத்துல்ல